குட் மார்னிங் மக்களே, this is Sudhakar from Reality Journey. நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா திரும்பி கொல்லிமலைக்கு தாங்க போயிட்டுருக்கோம். நம்மளோட நண்பர்கள்லாம் வந்திருந்தாங்க வெளியூர்லேருந்து, அவங்கள அழைச்சிட்டு கொல்லிமலை போயிட்டுருக்கோம். இந்த பாருங்கள் கொல்லிமலை பாதை இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது. மழை பெஞ்சு இப்போ தான் முடிஞ்சிருக்கு. அதனால் அப்படியே பச்சை பசேன்னு செழுமையாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கொல்லிமலை. இப்போ நம்ம தங்க போகிற ரெசார்ட்டுக்கிட்ட நெருங்கிட்டோம். இந்த ரெசார்ட்டு வந்து இப்போ புதுசாக நம்ம ஃப்ரெண்டு மூலியமாக கிடச்சிது கான்டாக்டு. ஸோ அவங்க மூலியமாக புக் பண்ணியிருக்கோம். இந்த பாருங்கள் லெஃப்டில் தெரியுதுல்ல, இதுதான் நம்மளோட ரெசார்ட்டு. வந்துட்டோங்க, ரெசார்ட்டை நெருங்கிட்டோம். இந்த ரெசார்ட் வந்து சியாட்டல் கார்டன். இது வந்து கொல்லிமலையில் இருக்குது. ரொம்ப இயற்கையோட ஒத்துப்போன ஒரு இடம்னு சொன்னாங்க, கேள்விப்பட்டேன். நெட்லேயும் பார்த்தோம். அதனால தான் சரி இங்கே வந்து ஸ்டே பண்ணி இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு. இங்கே பாருங்கள், நுழைஞ்சோடனே ஒரு விநாயகர் நம்மளை வரவேற்கிறாரு. விநாயகர் சிலை அப்படியே பாருங்கள் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள். ஃப்ளோரிங் எல்லாம் கார் போகிறதுக்கு காரை நம்ம இங்கேயே பார்க் பண்ணிக்கலாம். இதுதான் ரெசார்ட்டு. நெருக்கி இங்கே ஒரு 15 ரூம் இருக்கிற மாதிரி சொன்னாங்க. நம்ம இறங்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இன்றைக்கி இந்த ரெசார்ட்டை ஃபுல்லாக பார்ப்போம். இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இங்கே இயற்கையாக என்னென்னலாம் அமைஞ்சிருக்குன்னு எல்லாத்தையும் பார்ப்போம். பார்த்து நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இதில் பார்க்கலாம் வாங்க. இது வந்து என்ட்ரி. கொல்லிமலையில் சித்தருங்க பாருங்க, இப்படி தான் இருப்பாங்க. இல்லை ரெசார்ட்டை ஒரு பண்ணுங்க தெரியும். நாம் இப்போ இருக்கிறது கொல்லிமலையில் உள்ள ரெசார்ட்டில் சியாட்டல் கார்டனுங்கிற ரெசார்ட்டு தான் இது. இதுதான் அந்த ரெசார்ட்டு. இது வந்து ஆகாயகங்கை ஃபால்ஸ் போகிற வழியிலே இருக்குது இந்த ரெசார்ட்டு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே போவோம். ஆ நுழைஞ்ச இங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. ஸோ காலையில் எழுந்திரிச்சு விநாயகரை தரிசிச்சுட்டு எல்லாரும் போகலாம். இதோ உள்ளே வர பாதை. இங்கே ஒரு ஹட் இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லோரும் உட்காந்து பேசுகிறதுக்கு நல்ல ஹட்டு. வாங்க போவோம். வாங்க. இதை போகிற பாதை. இதே கீழே இறங்கி போனால் படியில் இங்கே வந்து ஒரு ப்ளே ஏரியா இருக்குது. ஒரு ஷட்டில் கோர்ட் இருக்குது இந்த இடத்துல.
இங்கே வந்து ரூம்ஸ் இருக்குது. ஸோ மேலே கீழே சைடில் எல்லாத்துலேயுமே ரூம்ஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் ஒரு 4 4 ரூம்ஸ் இருக்குது இதில். அதேமாதிரி ஆப்போசிட்டில் ஹட்டில் 2 ரூம் இருக்குது பாருங்கள். அப்படியே போனால் ஃபுல்லாகவே வந்து மிளகு தோட்டங்க. மிளகு செடி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், மிளகு இருக்குது. மிளகு, பச்சை மிளகு எப்படி இருக்குது பாருங்கள். பச்சை மிளகு பாருங்க, பச்சை மிளகு. வாங்க போவோம், அப்படியே கீழே போவோம். சூப்பராக இருக்குங்க இந்த ரெசார்ட்டு, ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம் இல்லையா, அந்த ஃபுட் ஏரியாலேருந்து வரதுக்கான வழி இது. அப்படியே வந்தீங்கன்னா இங்கே வந்து கேம்ப் ஃபயர் சைட் இருக்குது. ஸோ 2 கேம்ப் ஃபயர் சைட் போட்டிருக்காங்க. ஸோ நைட்டில் வந்து மக்கள் வந்து இங்கே கேம்ப் ஃபயர் பண்ணலாம். இங்கே ஒரு கேம்ப் ஃபயர் சைட் இருக்குது, இங்கே ஒரு கேம்ப் ஃபயர் சைட் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தோட்டம் தாங்க இந்த ரெசார்ட் ஃபுல்லாக. இது போகலாம், ஃபுல்லாகவே தோட்டம் தான் பாருங்கள். ஃபுல்லாக மிளகு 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 கொடி தான். மரம் ஃபுல்லாக மிளகு கொடி வளர்ந்து கிடக்கு ஃபுல்லாக. ரொம்ப நல்லாயிருக்கு இந்த ஸ்பாட்டு. ஸோ கொல்லிமலை வந்தால் இந்த ரெசார்ட்டில் வந்து ஸ்டே பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. அங்கே பாருங்கள், மிளகு கொடி எவ்வளோ உயரத்துக்கு போயிருக்கு பாருங்கள் இந்த மரத்துலலாம். இங்கே வந்து தண்ணி ஒரு ஓடை இருக்குது. இந்த ஓடையிலேருந்து தண்ணி அப்படியே இறங்கி போகுது. ஸோ இந்த தண்ணி போகிற சவுண்டு கூட த்ரூ அவுட் the night நம்ம கேட்டுகிட்டே இருக்குது. இது இங்கேருந்து அருவியிலேருந்து வருது. இன்னும் இன்றைக்கி இங்கே மழை பெஞ்சிருக்கு. ஸோ அதனால் தண்ணி கொஞ்சம் நிறையாவே வருது. உள்ளே போவோம், எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இங்கே ஒரு கிணறு வச்சுருக்காங்க. ஸோ சம்மரில் இதில் வந்து பம்ப் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த செடிக்கெலாம். எப்படி இருக்குது பாருங்கள், இயற்கையாக எவ்வளோ ஒரு உயரமான மரங்கள், பார்க்குறதுக்கு அப்படியே செழுமையாக ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த ஸ்பாட்டு. இந்த ரெசார்ட்டு பேர் வந்து சியாட்டில் கார்டன். நம்ம நண்பர் மணி இருக்கார், அவர் தான் வந்து இந்த ரெசார்ட்டை புக் பண்ணி கொடுத்தாரு அவரோட நண்பர் மூலயமா. ரொம்ப நல்லாயிருக்கு. வாங்க போவோம்.
நல்லா இயற்கையோடு ஒட்டுற ரெசார்ட்டுங்க இது. உண்மையிலே நிறைய மரங்கள், மிளகு கொடி. இது என்ன மரம் மணி? மிளகு கொடி படறதுல அது மரம் பாருங்க எவ்வளோ உயரமா அப்படியே. உங்க ஓடையை பார்க்கலாம் வாங்க. எப்படி இருக்கு பாருங்க ஓடை, அவ்வளோ அழகா பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இது நம்ம ரெசார்ட்டை ஒட்டியே இருக்கு ஓடை. ஸோ த்ரூ the டே நமக்கு வந்து இந்த தண்ணி போகிற சவுண்டு இங்கே கேட்டுகிட்டே இருக்கு. இது வந்து இங்கே வாட்டரை பிளாக் பண்ணி வர ஓடையை இங்கே பிளாக் பண்ணி கல் வச்சு பிளாக் பண்ணி அதையே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணுறாங்க. பார்க்கறதுக்கே செம்ம அழகாக இருக்குது இந்த இடம். அங்கே ஆப்போசிட்டில் மேலே எஸ்டேட்டுக்கு போகிறதுக்கான பாதையும் இங்கே இருக்குது. இது வழியாக மேலேயும் போகிறாங்க. ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டுங்க இது, நல்லா டென்ஸ் ஃபாரஸ்ட். உங்களுக்கே தெரியும் கொல்லிமலை வந்து நல்லா மூலிகைகள் நிறைய நிறைந்த ஒரு பகுதி. ஸோ இந்த தண்ணி வந்து அவ்வளோ சத்தான தண்ணி. என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க இந்த இடம், செம்ம அழகாக இருக்குது பாருங்க. பார்க்கறதுக்கு அழகு, இயற்கையின் அழகு. இந்த இடம் அவ்வளோ அருமையாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த இடம். அழகாக இருக்கு பாருங்க இந்த தண்ணி வர்றது. திரும்பி மேலே போகிறோம். பக்காவாக ஃபென்சிங்லாம் போட்டிருக்காங்க.
இந்த நைட்டு சவுண்டு கேட்டுட்டே இருக்கு.
இந்த தண்ணியோட சவுண்டு த்ரூ the டே கேட்டுக்கிட்டே இருக்குங்க. அப்படியே சல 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 சலன்னு.
கீழே விழுந்த
இங்க பாருங்க, இந்த ஓடோட சவுண்டு ரூமில் இருக்கிறப்ப எல்லாமே ஃபுல்லாகவே கேட்டுகிட்டே இருக்குது. நைட்டு ஃபுல்லாக கேட்டுகிட்டே இருந்ததுங்க. எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க இந்த ரெசார்ட்டை. இதான் அந்த ஹட்டு நம்ம மேலேருந்து காமிச்சோம் இல்லையா, அந்த ஹட்டு இது. அங்கே வந்து எய்த்தாப்பில் டைனிங் ஏரியா. வாங்க மேலே போகலாம்.
இதான் ரெசார்ட்டு. ஆல்மோஸ்ட் ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் ஒரு 4 to 6 rooms இருக்குது இங்கே. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. ஃபுட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. கொடுக்கணுமா?
இங்கே இருக்காங்க. போக முடியாது.
இதுதான் வந்து ப்ளே ஏரியா. ஒரு ஷட்டில் கோர்ட் இருக்குங்க. சுற்றி உட்காரதுக்கு சேர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க அருமையாக. ட்ரீஸ் பாருங்க. அந்த மேலே தெரியல 2 ரூம், அங்கே தான் நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம். அப்படியே போய் ரூமையும் பார்ப்போம். இதுதான் நம்மளோட காட்டேஜு. நம்ம ஸ்டே பண்ணியிருக்க காட்டேஜ் இது. இதுதான் நம்மளோட ரூமு. இதுதான் காட்டேஜு. இது நம்ம காட்டேஜ்லேருந்து அவுட்ரு வியூ. சூப்பராக இருக்குல்ல? ஸோ கொல்லிமலை வந்தால் இந்த சியாட்டல் கார்டன் காட்டேஜில் ஸ்டே பண்ணிக்கோங்க. வரதுக்கு முன்னாடி ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன்லேயே எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. ஸோ வரதுக்கு முன்னாடி இங்கேயே புக் பண்ணிட்டு வந்துடுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுதான் அந்த ஓடோட ஏரியல் வியூ. எப்படி இருக்குது பாருங்க, இயற்கையோட ஒத்து போயிருந்தாலும் என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. அழகாக இருக்குல்ல பார்க்கறதுக்கு.
எப்படி அழகா இருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க. எப்படி இளமையா இருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
எப்படி உங்களுக்கு இவ்வளோ இளமையாக இருக்குது அதை சொல்லுங்க.
அங்க அவர் தான் எனக்கு குருநாதர், அவர் தான் மணிதான்.
அவங்களெல்லாம் கவர் பண்ணி. உங்கள் பேர்?
Vasudevan sir.
ஆ, Very good.
Vasudevan.
Vasudevan, Senthilnathan.
Senthilnathan sir.
Good. உங்கள் பேர்? ராஜ்குமார்.
சுடுதண்ணி கொடுத்துடலாங்களா?
சுடுதண்ணி கொடுத்துருங்க.
சரத் எத்தனைங்க?
கொல்லிமலையில் உள்ள ரெசார்ட்டுங்க. ரெசார்ட்டில் பாருங்க, மிளகு கொடி இருக்குது பாருங்க, எல்லாம் பைன் மரத்துலையும். இதுதான் அந்த ரெசார்ட்டோட டைனிங் ஏரியா. டைனிங் ஏரியா விட்டு வெளியில் வந்தால் இங்கே சிட்டிங் ஸ்பாட்ஸ் இருக்குது. ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, அழகாக சூப்பராக ரொம்ப நல்லா இருக்கு இந்த இடம்.
மக்களே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா கொல்லிமலையில் உள்ள ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு. இந்த வியூ பாயிண்ட் போகிற வழியில் பாருங்கள், எவ்வளோ மிஸ்ட்டு பாருங்கள். கொல்லிமலையே பனிமூட்டம் சூழ்ந்துருக்கு. மழை சாரல் மாதிரி பெஞ்சிட்ருக்கு. ஆனால் பனிமூட்டம் சுத்தமாக ரோடே தெரியாத அளவுக்கு இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கொல்லிமலை. இந்த ரோடு வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டுருக்காங்க பாருங்கள். ரோடே சுத்தமாக தெரியல, ஃபுல்லாக பிளாக் ஆகிருக்கு. அந்த ஆர்ச்சு கூட நமக்கு தெரியல பாருங்கள். அந்த வியூ பாயிண்டோட ஆர்ச்சு கூட நமக்கு மறைச்சிருக்கு. மக்களே, நம்ம இப்போ கொடைக்கானல் உள்ள வியூ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். சாரி, கொல்லிமலையில் இருக்க வியூ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். பட் இங்கே ரொம்ப மிஸ்டாக இருக்குது, ஒரே மலையாக இருக்குது. பார்ப்போம், வாங்க போய் பார்ப்போம்.
இப்போ பாருங்கள், மொதலுக்கு இப்போ பாருங்கள் எப்படி இருக்கு. சீப்பாறை காட்சி, சீக்குப்பாறை.
மலை வியூ பாயிண்ட்டு. இப்போ வியூ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். நான் மிஸ்டு பார், செம்ம பியூட்டிஃபுல்லாக. ஐஃபோன் இல்லை,
இதுக்குள்ளே ஏறணும். கொஞ்சம்
இதான் கொல்லிமலையில் இருக்க வியூ பாயிண்ட்டு. என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
சரி வா முதலாளி.
உள்ளே போகலாமா?
இங்கே உள்ள விட்டு திருப்பலான்னு சொன்னேன்.
அதுதான் உள்ளே விட முடியல.
அவன் யாரோ ஒருத்தன் சொல்கிறான், அதுக்காக நீ
இதுதான் வியூ பாயிண்ட்டுக்கு போகிற வழி.
இதெல்லாம் முன்னாடி இல்லாமல் இருந்தது.
இதுதான் போயிட்டுருக்கோம் மக்களே. வியூ பாயிண்ட் போகிற ஸ்பாட் இது.
நாமக்கல்
இதுதான் நாமக்கல் வியூ பாயிண்ட்டு போகிற வழி மக்களே. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் தெரியுமா? வாங்க போய் பார்ப்போம். இப்போ போகிற ரூட்டு. ஆனால் ஒரே மிஸ்டாக இருக்குது, வாய்ப்பு இல்லை ஒன்றும் தெரியறதுக்கு. இருந்தாலும் போய் பார்ப்போம் வாங்க. வியூ பாயிண்ட் மேலே போகிறதுக்கு ஸ்டேர்ஸ் வச்சுருக்காங்க. பட் இப்போ அலௌடு இல்லைன்னு நினைக்கிறேன்.
இங்கே இது அலௌடு, இந்த பேர் இது அலௌடு.
ஐயோ, ஏறி மேலே ஏறி பார்ப்போம்.
பாரு,
ஓகே வா. ஆனால் ஒரே மிஸ்டாக இருக்கு மணி, ஒன்றுமே தெரில. ஃபுல்லாக மிஸ்ட்டு, ஒன்றுமே தெரியல.
வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
சரியான மிஸ்டு. அங்கே பாரு, ஒன்றுமே தெரியல.
புகைக்குள்ள தம் அடிச்சு நெருப்புக்குள்ள இருக்க மாதிரி.
என்ன மிஸ்டு பார், செம்ம மிஸ்டு. மக்களே பாருங்க மிஸ்டர் எப்படி இருக்குன்னு.
ஜம்மு காஷ்மீர் போறீங்க செலவு பண்ணிட்டு இங்க பாத்தீங்களா? எப்பா சொர்க்க பூமி, இதை விட்டு விட்டு ஊரே சுத்துறோம் நம்ம. கீழே பார்த்து. ம்
மிஸ்டு பாரு.
தாரு தாரு மழையா போகுது.
ம் வீடியோவில் ஃபோனில் ஷூட் பண்ணி அப்படியே எனக்கு வாட்ஸ்அப் பண்ணு.
இது
இந்த பக்கம்
நேற்று மத்தியானம் வெயில் அடிச்சப்போ வந்துருக்கணும், அதை விட்டு விட்டு தூங்கிட்டு இருக்கேன்.
இதுதான் உள்ளே போகிற பாதை. லைட்டிங்லாம் சூப்பராக இருக்குது.
கீழே இறங்கு.
எனக்கு
எனக்கு
இவர் தாங்க மிஸ்டர் சரத், நம்ம friend. He is the manager of this resort. Introduce yourself.
I'm Sharath.
எங்களோட சேனல் வந்து reality journey.
Okay.
Okay,
Welcome to Seattle garden. So நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ சிட்டி சார் எப்படி வந்து பார்த்தாங்களோ, எப்படி என்ஜாய் பண்ணாங்களோ, எப்படி ஃபீல் பண்ணாங்களோ, சேம் as it எல்லாருமே வந்தாங்க, எல்லாருமே என்ஜாய் பண்ணுவீங்க. ஃபுட்டுலேருந்து ஸ்டேலேருந்து வரவங்களுக்கு நீங்கள் திரும்பி போகும்போது மறக்காத அளவுக்கு இருக்கும்.
what is special in your resort?
எங்கள் ரெசார்ட்டே ஸ்பெஷல் தான். எங்கள் ரெசார்ட்டில் வந்து ஃபுட்டு சூப்பராக இருக்கும்.
Food good.
எங்கள் ரெசார்ட்டில் வந்து எந்த அளவுக்கு ரூம்ஸ் இருக்கோ அந்த அளவுக்கு கார்டன் இருக்கும், Nature இருக்கும்.
Nature nature nature.
எந்த ரூம்லேயும் டிவி கிடையாது. மெயின் டிவி எதிர்பார்க்காதீங்க, நேச்சர் எதிர்பார்த்துவாங்க.
வெளியில வந்து
Super. <laughs> இது நல்லா இருக்குங்க இந்த ரெசார்ட்டு. ஒரு மாதிரி நேச்சரோட மிங்கிளாக இருக்குது. ஸோ இங்கே பெப்பர் ஃபார்ம் இருக்குது இல்லை, அந்த பெப்பர் ஃபார்மை ஒட்டி தான் வந்து கேம்ப் ஃபயர் போட்டிருக்காங்க. வாங்க போகலாம். மக்களே, பார்த்தீங்களா ரெசார்ட்டை ஃபுல்லாக பிடிச்சிருந்துச்சா உங்களுக்கு? இந்த ரெசார்ட் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குங்க. கொல்லிமலை வந்தால் இங்கே தங்கிக்கோங்க. கேம்ப் ஃபயர்லாம் கூட இங்கே போட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் யூடியூப் நம்மளோட வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்களும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா. அதே மாதிரி உங்களுடைய கமெண்ட்டை பாஸ் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பாய்.